ராமேஸ்வரம் அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த வீட்டில் இருந்த சிறுவன் திடீரென கால்கள் இயங்காமல் நடக்க முடியாத நிலைக்கு சென்றான். மருத்துவர்கள் சொன்னார்கள், இது நரம்பு கோளாறு, குணமாக வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த குழந்தையின் அப்பா ஹனுமான் பக்தன். அவன் தினமும் ராமர் நாமம் சொல்லிக்கொண்டு ஒரு சின்ன ஹனுமான் கோவிலுக்கு சென்று அழுதபடி வேண்டுவான். ஒரு நாள் இரவு அந்த மனிதன் கனவில் ஒரு பெரிய குரங்கன் போல ஒளிவிட்டு நிற்கும் ஹனுமான் தோன்றினார். அவர் சொன்னார், நாளை சூரியன் உதிக்கும் போது கடற்கரையில் ஒரு சிறிய கல் கிடைக்கும். அதை எடுத்து குழந்தையின் காலில் தடவிவிடு. அடுத்த நாள் அவர் கடற்கரையில் தேடினான். உண்மையிலேயே செம்மஞ்சள் நிறத்தில் ஹனுமான் சின்னம் போல ஒரு கல் கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு ஓடி வந்து குழந்தையின் கால்களில் தடவினார். அப்போதே அந்த குழந்தை மெதுவாக கால்களை அசைத்தது. ஒரு வாரத்துக்குள் அவன் நடக்க ஆரம்பித்தான். இது கிராமம் முழுவதும் பரவியது. இதிலிருந்து வரும் செய்தி, ஹனுமான் சாதாரண தெய்வம் அல்ல. உண்மையான நம்பிக்கை இருந்தால் அவர் நேரில் வந்து காப்பார். ஜெய் ஹனுமான். இது போன்ற வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.